வணக்கம். இன்னைக்கு நாம வெளிப்படுத்தின விசேஷம் முதல் அதிகாரத்துக்குள்ள கொஞ்சம் ஆழமா போக போறோம்.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி.
நிச்சயமா. இது தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு முதல்ல வெளிப்படுத்தி அப்புறம் ஒரு தூதன் மூலமா யோகானுக்கு அறிவிச்ச செய்தி இல்லையா?
சரியான பாயிண்ட். சீக்கிரமா நடக்க வேண்டிய காரியங்களை பத்தின ஒரு வெளிப்பாடு இது.
ஆமா. அதோட இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகளை வாசிக்கிறவங்களும் கேட்கறவங்களும் கைக்கிறவங்களும் பாக்கியவான்கள்னு ஆரம்பத்திலேயே சொல்றார் யோகான். ஏன்னா காலம் ரொம்ப பக்கத்துல இருக்குன்னு சொல்றார்.
அது நமக்கு ஏன் முக்கியம்னு பார்க்கலாம்.
இந்த செய்தி குறிப்பா ஆசியால இருந்த 7 சபைகளுக்கு அனுப்பப்படுது. அதுக்கான வாழ்த்துறையே ரொம்ப சிறப்பா இருக்கு.
ஆமா, இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவரும் அப்படின்னு தேவனையும் அப்புறம் சிங்காசனத்துக்கு முன்னாடி இருக்கிற 7 ஆவிகள்.
ஆமா, அந்த 7 ஆவிகள். அது என்னன்னு நீங்க கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஓ, அது பொதுவா பரிசுத்த ஆவியானவரோட முழுமை பரிபூரணத்தை குறிக்குதுன்னு சொல்லுவாங்க. பலவிதமான அவருடைய செயல்பாடுகளை காட்டுது.
சரி சரி. அப்புறம் இயேசு கிறிஸ்துவ பத்தியும் சொல்றாங்க.
ஆமா, இயேசுவோட பட்டங்கள் இங்க ரொம்ப முக்கியம். பாருங்க, உண்மையுள்ள சாட்சி, மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவர், அப்புறம் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதின்னு சொல்றாரு.
இது அந்த காலத்து கிறிஸ்தவர்களுக்கு எவ்ளோ தைரியத்தை கொடுத்திருக்கோம்.
நிச்சயமா, ரோம பேரரசு கீழே இருந்தவங்களுக்கு கிறிஸ்துவின் இறையாண்மையே இது வலியுறுத்துது. சொல்லப்போனா அவர் நம்ம மேல அன்பு வச்சு தன்னோட ரத்தத்தால நம்ம பாவங்களை கழுவி
நம்மள ராஜாக்களும் ஆசாரியர்களுமா மாத்திட்டாருன்னு வசனம் சொல்லுது.
ஆமா, இது விசுவாசிகளுக்கு ஒரு பெரிய ஒரு உயர்ந்த அடையாளத்தை கொடுக்குது.
அதோட அவருடைய மகிமையான வருகைய பற்றியும் முன்னறிவிப்பு இருக்கு.
ஆமா, அதுக்கப்புறம் தான் அந்த வலிமையான அறிவிப்பு வருது. தேவன் சொல்றாரு, நான் அல்பாவும் ஒமேகாவும், சர்வ வல்லவர். அதாவது தேவன் தான் எல்லாத்துக்கும் ஆரம்பம், அவரே முடிவு, எல்லாமே அவரோட கட்டுப்பாட்டுல இருக்குன்னு காட்டுது. காலத்தையும் வரலாற்றையும் கடந்த ஒரு முழுமையான இறையாண்மை.
இது நிச்சயமா பெரிய நம்பிக்கைய கொடுக்கும்.
சந்தேகமே இல்ல.
அப்புறம் யோவான் சொல்றாரு, அவர் தேவ வசனத்துக்காகவும் இயேசுவோட சாட்சிக்காகவும் பத்முதீவுல இருந்தப்போ.
ஆமா, நாடு கடத்தப்பட்டிருந்தார். அப்போ கர்த்தருடைய நாள்ல ஆவிக்குள்ளானார்.
அப்ப அவருக்கு பின்னாலும் ஒரு பெரிய சத்தம் கேட்டுச்சு, எக்கால சத்தம் மாதிரி.
ஆமா, அந்த சத்தம் உடனே ஒரு கட்டளை கொடுக்குது. நீ பாக்குறத ஒரு புஸ்தகத்துல எழுதி ஆசியாவுல இருக்கிற 7 சபைகளுக்கும் அனுப்புன்னு.
அப்போ இது தனிப்பட்ட தரிசனம் மட்டும் இல்ல, சபைகளுக்கான ஒரு செய்தி.
கண்டிப்பா. யோவான் திரும்பி பார்க்கறாரு. அப்போ 7 பொன் குத்து விளக்குகள்.
அதோடு நடுவுல மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவர்.
அந்த மனுஷகுமாரன் பதம் தானியேல் 7ல இருந்து வருது. மேசியாவோட அதிகாரத்தையும் நியாய தீர்ப்பையும் குறிக்குது.
அவருடைய தோற்றம் ரொம்ப பிரமிப்பா இருக்கு. தலைமுடி வெண்பஞ்சு மாதிரி, கண்கள் அக்னி மாதிரி, பாதங்கள் பிரகாசிக்கிற வெண்கலம், சத்தம் பெருவெள்ள இரைச்சல் மாதிரி.
வலது கையில 7 நட்சத்திரங்கள் வர, வாயிலிருந்து 2 பக்கமும் கூர்மையான பட்டயம் வருது. முகம் சூரியன் மாதிரி பிரகாசிக்குது.
இத பார்த்ததும் யோவானுக்கு எப்படி இருந்திருக்கும்?
அவரே சொல்றாரு, செத்தவ மாதிரி விழுந்துட்டேன்னு. அந்த அளவுக்கு பயம், பிரமிப்பு.
ஆனா அங்க கிறிஸ்து என்ன பண்றாரு?
இதுதான் ரொம்ப முக்கியம். கிறிஸ்து அவரை தொட்டு பயப்படாதேன்னு சொல்றாரு. அப்புறம் நான் முந்தினவரும் பிந்தினவருமா இருக்கேன், உயிருள்ளவருமா இருக்கேன், செத்தேன், ஆனா பாரு எப்பவும் உயிரோட இருக்கேன், மரணத்துக்கும் பாதாளத்துக்குமான சாவிகள் என்கிட்ட இருக்குன்னு சொல்றாரு.
வாவ், இது வெறும் ஆறுதல் இல்ல, அதிகாரத்தோட பிரகடனம் இது.
சரியா சொன்னீங்க. மரணத்தையே ஜெயித்த அதிகாரம். அப்புறம் மறுபடியும் எழுதச் சொல்லி கட்டளை வருது. நீ கண்டதையும் இப்ப இருக்கிறதையும் இதுக்கப்புறம் நடக்க போறதையும் எழுதுன்னு.
ஆமா, இது இந்த புத்தகத்தோட மொத்த உள்ளடக்கத்தையும் சுருக்கமா சொல்லுது.
கடைசியா அந்த தரிசனத்தோட ரகசியத்தையே விளக்கிடுறாரு.
ஆமா, அந்த 7 நட்சத்திரங்கள் 7 சபைகளோட தூதர்கள் அல்லது செய்தியாளர்கள்னு சொல்லலாம். 7 குத்து விளக்குகள் தான் அந்த 7 சபைகள்.
இதுக்கு என்ன அர்த்தம்?
இதோட முக்கியத்துவம் என்னன்னா, கிறிஸ்து தன்னோட சபைகள் மத்தியில் இருக்காரு, அவங்கள தன்னோட கையில பாதுகாப்பா வச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, சபைகள் உலகத்துக்கு ஒளியா இருக்கணுங்கிறது அந்த குத்துவிளக்கு உருவகத்தோட அர்த்தம்.
அப்போ இந்த முதல் அதிகாரம் வெளிப்படுத்தல் முழு புத்தகத்துக்கும் ஒரு அடித்தளம் மாதிரி.
கண்டிப்பா. மகிமையில இருக்கிற கிறிஸ்துவோட தரிசனம், அவருடைய அதிகாரம், சபைகள் மேல அவருக்கு இருக்கிற அக்கறை, அப்புறம் வரப்போற செய்திகளுக்கான கட்டளை எல்லாத்தையும் இதுல பாக்குறோம்.
இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு.
சொல்லுங்க.
கிறிஸ்துவோட தோற்றத்துல ஒரு பக்கம் பயங்கரமான தெய்வீக சக்தி தெரியுது. அக்னி ஜுவாலை, கூர்மையான பட்டயம் மாதிரி.
ஆமா, அதே நேரம் அவர் தர்ற தனிப்பட்ட ஆறுதல், பயப்படாது, வலது கையால என்ன தொட்டாரு அப்படின்னு.
இந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கிற ஒரு அழகான முரண்பாடு, இல்ல ஒரு சமநிலைன்னு சொல்லலாமா?
சமநிலைன்னு சொல்றது சரிதான். அவர் எவ்ளோ மகிமையானவரா இருந்தாலும் தனிப்பட்ட முறையில அக்கறை காட்டுறவர். அவர் சபைகள் மத்தியில இருக்காரு, அவங்கள பாதுகாக்கிறாருங்கிறது தான் மைய செய்தி.
சரி, அப்போ இந்த பகுதியை கேக்குற உங்களுக்கான ஒரு சிந்தனை. கிறிஸ்துவின் இந்த இரட்டை இயல்பு, அதாவது அவருடைய பிரமிக்க வைக்கிற மகிமையும் அதே நேரம் அவர் காட்டுங்கிற தனிப்பட்ட கரிசனையும் இன்னைக்கு உங்களுக்கு என்ன அர்த்தத்தை கொடுக்குது?
ஆமா, அதோட இந்த நட்சத்திரங்கள், குத்து விளக்குகள் இதெல்லாம் சபைகள் பத்தியும் அதோட பொறுப்புகள் பத்தியும் உங்க புரிதலை எப்படி மாத்துதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.